Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு புத்தாண்டு புதன்கிழமை அபிஜித் நட்சத்திரம் இரவு பதினொன்று முப்பத்தி நாலு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு அபரிதமாக உள்ளது. அப்பொழுது பூஜை அறையில் இரண்டு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி இந்த ஸ்துதியை மனமாறச் சொல்லி வேண்டிக் கொண்டால் அனைத்து வித நலன்களும் நமக்கு கிடைக்கும். அந்த ஸ்துதியை பார்க்கலாம். ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணுமேதீனாம் பவதாவளம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இந்த ஸ்துதியை சொல்லி இன்று நாம் வேண்ட நம் வேண்டியது அனைத்தும் நல்லபடியாக உடனே நடக்கும். Thank you.